Hi guys, நான் தான் பரவேசாலம் பேசுகிறேன், ஆம்பூர் ஹார்ஸ்மேன் யூடியூப் சேனல்லேருந்து. இந்த பதிவு எதுக்காகனா, நான் வந்து சாரங்கேடா மகாராஷ்டிரா போகலாம் அப்படின்னு இருக்கேன். குதிரை சந்தை வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. 22லேருந்து ஜனவரி 7ஆம் தேதி வரையும் இருக்குது. 15 டேஸ் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து எல்லா வியாபாரிங்க தனித்தனி ஊரில் இருக்கிறவங்க, நிறைய ஸ்டேட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அங்கே வந்து குதிரை வந்து சேல் பண்ணுவாங்க. நிறைய குதிரை பார்க்கலாம். அது ஆக்சுவலி வந்து சேத்தக் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம ஊரில் வந்து அந்தியூர் எப்படியோ அதே மாதிரி தான் அங்கே வந்து சேத்தக் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ஒரு ஃபெஸ்டிவல் நடக்கும். அந்த இடத்துல எல்லாம் குதிரை சந்தைலாம் வந்து அந்த இடத்துல வந்து நடக்கிறது. ஸோ அங்கே போகலாம் அப்படின்னு இருக்கேன். ஃபஸ்ட் டைம் போயின்னு இருக்கேன். லாஸ்ட் டைமே வந்து குஜராத் போயிருந்தேன் நான். அங்கே வந்து நிறைய குதிரைங்க வந்து நான் யூடியூப்பில் போட்டு நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம தமிழ்நாடு மக்கள் வாங்கியிருந்தாங்க, ஆந்திராலேருந்து வாங்கியிருந்தாங்க, கர்நாடகா பெங்களூர் அந்த சைட்லலாம் நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் வந்து நிறைய குட்டி கொடுத்துருந்தேன், பெரிய குதிரைலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதில் 2-3 குதிரைங்க வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் நான் வந்து சொல்லியிருந்தேன். அதெல்லாம் அவங்க இது பண்ணி எனக்கு மறுபடியும் அவங்க கான்டாக்ட் பண்ணாங்க. 1 மந்த் 2 மந்த்க்கு அப்புறமா குதிரை இப்போ நல்லா இருக்குண்ணே, நல்லா ஆக்டிவாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி வந்து இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நார்மலாக ஷார்ட்ஸ் எல்லாம் நான் வீடியோவில் யூடியூப்பில் போட்டிருந்தேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து அங்கே போயிட்டு என்னென்ன குதிரைங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். யாருக்குன்னா வேணும்னா ஈவன் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து இங்கே இப்போ சைடில் நான் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா குதிரையும் இங்கே வந்து இருக்குங்க. எப்படி இருக்குன்னா, இங்கே அப்ளாக் இருக்குது, சஞ்சாஃப் இருக்குது, நுக்ரா இருக்குது, குமேத் இருக்குது, சுரங் இருக்குது, கருப்பு குதிரை இருக்குது, பஞ்சகல்யாணில் இருக்குது. எல்லா குதிரையும் வந்து அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு ஃபோட்டோ வீடியோலாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுதான் வந்து இங்கே சைடில் நீங்கள் பார்த்துன்னு இருப்பீங்க, நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அப்புறம் ரைடிங் எல்லாம் போகிற மாதிரி குதிரைங்க இருக்குது. குட்டினாலும் குட்டியும் நிறைய குட்டிங்க எல்லாம் இருக்குங்க. அதே மாதிரி வந்து அங்கே நான் போயிட்டு பிறகு இந்த வீடியோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துட்றேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் ஆகிடுங்க. ஜாயின் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னா, நான் வாட்ஸ்அப் குரூப்பில் கூட ஒரு சிங்கிள் ஃபோட்டோவாக நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? வாட்ஸ்அப் குரூப்பில் நான் ஷேர் பண்ணுறேன். அதோட ஹைட்டு, வயசு, சுழி, என்ன ப்ரைஸ் எல்லாமே நான் டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணிடுறேன். நீங்கள் அது பார்த்துட்டு யாருக்குன்னா வேணும், அந்த குட்டி வேணும், அந்த பெரிய குதிரை வேணும் அப்படின்னு இருந்தால் நீங்கள் வந்து எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். எனக்கு என் கால் வெயிட்டிங்கில் இருக்குது, பிஸியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கூடவும் 2 பேர் வராங்க, அவங்களுக்கும் நம்பர் நான் கொடுக்குறேன் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில். அவங்களும் வந்து அவங்களுக்கும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களாங்க? ஸோ இன்னும் என்ன விஷயம்னா, நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற குதிரைங்களும் இருக்குது. அங்கே போனோன்னா இன்னும் நிறைய குதிரைங்களும் இருக்கும். அந்த குதிரை கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்புங்க இருக்குது. அது அந்த வீடியோ கூட நான் வந்து தனியாக வந்து யூடியூப்பில் கூட போடுறேன். அது கூட நீங்கள் பாருங்கள், குதிரை என்ன ப்ரைஸில் இருக்குது, என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி குதிரை மெட்டீரியல் சாமான் அது கூட வேணும்னாலும் அது கூட அங்கே கிடைக்குங்க. அது கூட பார்த்து வாங்கிக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இருங்க. அவங்க நம்மளுக்கு கொரியர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அவங்க அது கூட கொரியர் நாங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ஸோ இங்கே வந்து இது வந்து என் ஸ்டேபிளுங்க. இது ஆக்சுவலி பின்னாடி நிற்கிற ஆள் வந்து யாருன்னா மேக்ஸ்வெல். இன்னும் பல்லு போடல அவன். வயசு வந்து ஒரு 2 இயர்ஸ் 2 மந்த் இருக்கும் அவனுக்கு. அப்புறம் அந்த சைடு வந்து நம்ம சுல்தான் நிற்பான், இன்னும் வரல. அவனை பிடிச்சின்னு வரதுக்கு அங்கே இதாகின்னு இருக்குது. அந்த இடத்துல வந்து சுல்தான் வருவான். சுல்தானும் மேக்ஸ்வெல் தான் வந்து அந்த இடத்துல நிற்கிறது. அப்புறம் அதே மாதிரி நம்ம ஷெட் ஸ்டேபிள் உள்ள வந்து ஜோயா இருப்பா. ஜோயா இருக்கு. இப்போ புதுசாக ஒன்று வாங்கியிருக்கேன். அது பேர் வந்து லைபா அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். அந்த குதிரை கூட நான் நெக்ஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ சாரங்கேடா போயிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு அதெல்லாம் வந்து டோட்டலாக வந்து எல்லாமே நம்ம ஸ்டேபிள் பற்றி எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்புறம் வந்து நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, யாருக்குன்னா வேணும்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் தாராளமாக மெசேஜ் பண்ணுங்கள். அண்ணா இந்த குதிரை இருக்கா, இந்த குதிரை எனக்கு வேணும்னு அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து அது வந்து வாட்ஸ்அப்லேயே ரெஸ்பான்ஸ் பண்ணிடுறேன். இல்லைனா கால்லேயே வந்து ஃபுல்லாக வந்து பேசின்னு இருக்க முடியாது சூழ்நிலை இருக்கும்போது வாட்ஸ்அப்பில் கூட எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணால் அது கூட நான் வந்து உங்களுக்கு போட்டு விடுறேன். ஓகேங்களாங்க? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.